ஆக்ராவின் புறநகர்ப் பகுதியில் எண்பது வயதிலும் உழைத்து சாப்பிடுவதில் உறுதியாய் இருந்தார் அந்த முதியவர். ஒரு முறை அவர் தனது தோட்டத்தில் மரக்கன்றுகளை நட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியே போன மக்கள், கிழவனுக்கு ஆசையைப் பார், மரக்கன்று நடுகிறார். அது காய்க்கும் வரையில் உயிருடன் இருப்பாரோ என்னவோ, மாம்பழ ஆசையில் கன்றுகளை நட்டுக் கொண்டிருக்கிறார் என்று கேலியாக பேசினர். ஆனால் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் கிழவர் தன் வேலையை செய்து கொண்டிருந்தார். அப்போது அப்பக்கமாக ஏதோ வேலையாக வந்த முகலாய மன்னர் பாபர் மக்களின் பேச்சையும் கிழவரின் வேலையையும் கவனித்துவிட்டு தன் குதிரையை நிறுத்தினார். மக்களின் பேச்சை அலட்சியப்படுத்திவிட்டு வேலையை கவனிக்கிறீர்களே, மரம் பழுக்கும் வரை உயிர் வாழ முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அரசே, என் முன்னோர்கள் நட்ட மரங்களில் பழுத்த பழங்களை நான் சாப்பிடவில்லையா? அதுபோல எனக்கு பின்வரும் தலைமுறையினர் பழங்கள் சாப்பிட வேண்டாமா? அதற்காகவே நான் மரக்கன்றுகளை நட்டுக் கொண்டிருக்கிறேன் என்றார். இதை கேட்டு மகிழ்ந்த பாபர், ஐயா, நீங்கள் வரும் தலைமுறை மீது கொண்டுள்ள அக்கறை மகிழ்ச்சி அளிக்கிறது என்று சொல்லி ஒரு பண முடிப்பை பரிசாக வழங்கினார். பண முடிப்பை பெற்றுக்கொண்ட கிழவர், அரசே, மரம் நட்டவர்கள் எல்லாரும் மரம் வளர்ந்த பின்பே பலன் அடைவார்கள். நானோ கன்று நட்டவுடனே பலன் பெற்று விட்டேன் என்றார்.